வணக்கம். நாம் கடந்த வாரங்களாக வெண்பா படிக்கிறோம், அசை பிரிக்கிறது படித்தோம், சீர்கள் படித்தோம். இதை தொடர்ந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம். நேற்று முந்தா நாளெல்லாம் நம்ம அலகிட்டு வாய்பாடு எழுதுதல் எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போது வெண்பாவின் இலக்கணம் என்ன? இப்போ வெண்பான்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. அந்த வெண்பாவின் இலக்கணம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வெண்பா செப்பலோசை உடையதாக இருக்கும். முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது 4 பாக்களுக்கும் அந்த பாக்களுக்கு என்னென்ன ஓசை வரும் என்பதையும் முன்னால் சொல்லியிருக்கேன். அதை மீண்டும் நாம் நினைவுக்கு கொண்டு வரணும். வெண்பா அப்படிங்கிறது செப்பலோசை உடையதாக இருக்கும். வெண்பாவின் ஈற்று அடி, அதாவது கடைசியில் வரக்கூடிய அடி எப்படி இருக்கும்னா 3 சீர்கள் தான் இருக்கும். ஏனைய அடிகள், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அடிகள்லாம் 4 சீர்களை பெற்று வரும். இப்போ குரட்பாவாக இருந்தால் மேலே ஒரே ஒரு சீர் தான் இருக்கும், ஒரே ஒரு அடி தான் இருக்கும், அதில் 4 சீர் இருக்கும். இதுவே நேரிசை வெண்பா அப்படின்னா எப்படி இருக்கும்? கடைசி சீரில் கடைசி அடியில் 3 சீர் இருக்கும், மேலே இருக்கிற அடிகளில் எல்லாம் 4 சீர் இருக்கும். அதே மாதிரி தான் சிந்தியல் வெண்பா அப்படின்னு நம்ம பார்க்குறதும் அப்படி தான் இருக்கும். அப்போது மாச்சீர், விளச்சீர், காய்ச்சீர் இந்த 3 சீர்கள் தான் வரும், மற்ற சீர்கள் வராது. அதை நம்ம எப்போவுமே நினைவில் வச்சுக்கணும். இந்த மாச்சீரும் விளச்சீரும் ஈரசை சீர்கள், காய்ச்சீர் அப்படிங்கிறது மூவசை சீர், கனிச்சீருங்கிறதும் மூவசை சீர் தான், ஆனால் அது இதில் வராது. அப்போது மாச்சீர், விளச்சீர், காய்ச்சீர் அந்த 3 தான் வரும். அதுக்கப்புறம் இதில் வெண்சீர் வெண்டளை வரும், இயற்சீர் வெண்டளை வரும், பிற தளைகள் வராது. நான் தளைகள் உங்களுக்கு 7 அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆசிரிய தளை, நேரொன்று ஆசிரிய தலையும் நிறையொன்று ஆசிரிய தலையும் ஆசிரியப்பாவுக்கு தான் வரும். ஒன்றிய வஞ்சித்தலையும் ஒன்றாத வஞ்சித்தலையும் வஞ்சிப்பாவுக்கு தான் வரும். கலித்தலை அப்படிங்கிறது எல்லா பாக்கள்லையும் அங்கங்கே பயின்று வரும், கலிப்பாவுக்கு உரியது. ஆனால் வெண்பாவுக்கு வெண்சீர் வெண்டலையும் இயற்சீர் வெண்டலையும் மட்டும்தான் வரும், பிற தளைகள் வரவே வராது. அதுக்கப்புறம் இந்த வெண்பா 2 அடியிலிருந்து 12 அடி வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அதுக்கு மேலே வருகிறது அப்படின்னா அந்த வெண்பாவுக்கு கலி வெண்பா அப்படின்னு பேர். ஈற்றுச்சீர் கடைசி அந்த அடியில் இருக்கக்கூடிய கடைசி சீர் நாள், மலர், காசு, பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் ஏதேனும் ஒன்றினை கொண்டு முடியும். அப்படிதான் வெண்பா அமையும். இதுதான் வெண்பாவின் இலக்கணம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.